ஃபர்ஸ்ட் அடைப்பு ஏற்படும். அடைப்பு அடைப்பு ஏற்பட்ட உடனே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசௌகரியமான சூழல் ஏற்பட்டுடும். அசௌகரியமான சூழல் ஏற்பட்ட உடனே அந்த இடத்துல புழுக்கம் உருவாயிடும். புழுக்கம் உருவானோடனே அதுல நீர் உருவாக ஆரம்பிச்சிடும். நீர் உருவானோடனே அதுல வந்து ஒரு உடல் உருவாகும். இப்போ அந்த மாதிரி இந்த இத்தனை இத்தனை பொருளுமே பாருங்க, இந்த அஞ்சு விஷயமும் அது உள்ளதா இருக்கு.
கண்டிப்பாங்க.
இப்ப இந்த அஞ்சு விஷயத்தை சேர்ந்து அந்த நீர் உருவான நீர்ல இருந்து இந்த எல்லாமே உருவாகும்.
உயிர் வரும்.
இது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷரு, புரியுதா? அந்த அசௌகரியமான சூழல், புரியுதுங்களா? அதுல ஏற்பட்ட புழுக்கம், புழுக்கத்தின் ஏற்பட்டது நீர், நீர்ல இருந்து அந்த நீர்ன்றது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பொருளாவே இல்லை, எல்லாமே வெறும் ஆற்றலாகவும் வெறும் அந்த உணர்வாகவும் தான் இருக்கும்.
ஆமா.
அதுக்குள்ள அழுத்தன்றது ஒரு உணர்வு, புரியுதுங்களா? அசௌகரியமான சூழல்ன்றது ஒரு உணர்வு, புரியுதுங்களா? புழுக்கன்றது ஒரு உணர்வு. அந்த இந்த மூணு விஷயம் அந்த உடனே அதுல இருந்து நீர் உருவாகும். நீர்ன்றது பொருளா மாறிடும், புரியல?
பொருளா மாறுது. உண்மைங்கய்யா.
நீர்ன்றது பொருளா, நீர் பொருளா மாறோடனே அந்த நீர் அடுத்த கன்வே ஆகுது. இந்த இந்த நாலு விஷயமும் ஒண்ணு சேர்ந்து அது உயிரா உருவாகி அஞ்சா மாறிடுது. இப்ப அது என்ன ஏன்னா இப்ப அந்த இடத்த விட்டு வெளியே வரணும். இப்ப அது எப்படின்னா அந்த அழுத்தத்தை விட்டு, அந்த அடைப்பை விட்டு, அந்த ப்ரெஷரை விட்டு, அந்த புழுக்கத்தை விட்டு வெளியே வரணும், புரியுதுங்களா? அதான் அதுல நடக்குது.
புரியுது.
இப்ப அது உள்ள அந்த அந்த நீங்க போட்ட அந்த அசுத்தத்தின் உள்ள நடக்கிற நிகழ்வு இதுதான்.
ம்.
அது வந்து ஒரு பொருள் வெளியே வரணும். அதுக்குள்ள ஏற்பட்ட அந்த ப்ரெஷரு, அதுல என்ன போட்டு அந்த பொருளோட ஒரு அந்த அதுக்குன்னு இருக்கிற ஆற்றல், அதை கொண்டு அதுல இருந்து ஏற்படுற ஒரு புழுக்கம், அந்த புழுக்கத்துல இருந்து ஏற்படுற ஒரு நீர், அந்த நீர்ல இருந்து அது எந்த விதமான ஜீவராசியும், ஒரு புழுவா வரலாம், ஒரு கரப்பாம்பூச்சா, ஒரு பூரானாவோ, இல்ல ஒரு எறும்பு, அந்த மாதிரியான ஒரு ஜீவராசியை தரத்தை பொறுத்த அந்த அழுத்தம், அந்த பிரஷர், அதுல ஏற்பட்ட ஒரு அசௌகரியமான சூழலை பொறுத்து அதுல இருந்து ஒரு உயிர் உருவாகும்.
அதோட தரத்த பொறுத்து வரும்.
இப்ப அந்த உயிர் எப்படி உருவா எதுக்கு உருவாச்சுன்னா அந்த சூழலை விட்டு வெளியே வரணும்னு அதுக்கு எண்ணம், புரியுதுங்களா? இந்த எல்லா விதமான சூழலும் உருவாகி அது உயிரா உருவாகி, ப்ரெஷரு, அழுத்தம், புழுக்கம், அசௌகரியமான சூழல், இதெல்லாமே சேர்ந்து நீரை உருவாக்கி நீர்ல இருந்து உயிரை உருவாக்கி. ஆனா இது உயிரை உருவானே வெளியே அதை விட்டு வெளியே வந்துடும். அது அப்ப என்ன பண்ணா நீங்க போட்டதை வந்து பாருங்க, ஒரு உயிர் உருவ வெளியே போகும்.
ஆமா.
பாத்துருக்கீங்களா? ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லாத எதுவுமே இருக்காது, கம்முன்னு இருக்கும்.
ஆமாங்க.
அது கொஞ்ச நாள் ஆன உடனே அதுல இருந்து ஒரு பொருள் வெளியே போகும். அது வெளியே போச்சு பாரு, அதுதான் அது ரிலீஸ் ஆகுதுன்னு அர்த்தம்.
அது அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா, அது ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா அது ரிலீஸ் ஆயிடுச்சான்னா அது ரிலீஸ் ஆகல. அதை பொறுத்த வரைக்கும் நான் ரிலீஸ் ஆயிட்டேன் அப்பா, ஆமா ஆமா, இந்த அடை போட்டு நான் ரிலீஸ் ஆயிட்டேன் அப்படின்னு எண்ணத்துல அதுல இருந்து ஒரு எறும்போ ஒரு பூச்சோ ஒரு பூரானோ வெளியே வரும்.
ரிலீஸ் ஆன ப்ராசஸ்க்கு போயிருக்கு.
அந்த அழுக்குல இருந்து எத்தனை தெரியும், அதுல இருந்து ஒரு பொருள் வெளியே போகும்.
ஆமா.
இதுல எல்லாமே இந்த ப்ரெஷர் சொன்ன பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர், இந்த அழுத்தம், அதுல வந்து புழுக்கம், அது வந்து நீர், அதெல்லாமே சேர்ந்தா உடலா மாறிடுச்சு. அதுல நான் இந்த வெளியே போயிட்டேன்னு நினைக்குது, அது வெளியே போல, இது மொத்தமா சேர்த்து உடலா கன்வே பண்ணின்னு அந்த இடத்த விட்டு நவுந்து போகுது.
ம். அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகுது.
அந்த இடத்த விட்டு நவுந்து மட்டும் போதே தவிர்த்து அது அந்த புழுக்கத்திலேயோ அந்த அந்த அழுத்தத்திலேயோ அந்த ப்ரெஷரையோ அதை விட்டு அது வெளியே போல.
ம்.
புரியுதா? இது எல்லாமா ஒண்ணு சேர்ந்து வெளியே போனோம் வெளியே போனோம் எண்ணம் அதுக்குள்ள ஒண்ணு குடிப்பா ஒரு அசௌகரியமான சூழல், சூழல் சரியான சூழலுக்கு எண்ணம், புரியுதுங்களா?
ஆமா.
அந்த அழுத்தத்துக்கு ஒரு எண்ணம் இருக்குது, இந்த அழுத்தம் எனக்கு தாங்க முடியலன்னு ஒரு எண்ணம், புரியுதா?
நிச்சயமா.
அந்த புழுக்கத்துக்கு அந்த புழுக்கத்தை தாங்க முடியலன்னு ஒரு எண்ணம், அந்த நீர் உருவாகுது புழுக்கத்துல, புழு நீரோட நீருக்கு என்னால இது முடியல, இந்த இடத்துல இருக்க முடியல, அப்ப அது உயிரை கண்ணு பண்ணி இந்த எல்லாமே சேர்ந்து அந்த உயிரை கண்ணே பண்ணி அந்த உயிர் அதுல இருந்து வெளியேறுது.